Okay. Good afternoon. On behalf of Coimbatore Golf Club, I'd like to thank Cheshire Homes for coming forward to conduct this golfing event, primarily to build awareness about the fine work that Cheshire Home does for upliftment of the people who are less advantaged. The members had a lot of fun and also a lot of competition. This is our second year that we are doing this, and we hope to do it every year.
வணக்கம். இங்கே நீங்கள் எல்லாம் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை கவர் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். செஷயர் ஹோம் சார் சொன்ன மாதிரி இது ரெண்டாவது வருஷம் நாங்கள் வந்து இந்த டோர்னமெண்ட்டை நடத்திட்டு இருக்கிறோம். செஷயர் ஹோம் பற்றி சொல்லணும்னா, செஷயர் ஹோம் வந்து மனநிலை பாதிக்கப்பட்ட நோயாளிகள் ஒரு 40 பேர் அங்கே பர்மனெண்ட்டாக தங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து 3 வேளை சாப்பாடு, அவங்களுக்கு வேண்டிய மருத்துவ செலவு எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். எல்லாமே இலவசமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அது ஒன்று. அடுத்தது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்துட்டு நிறைய உதவிகள் பண்ணுறோம். ஒன்று வந்துட்டு எல்ஆர்சின்னு சொல்லிட்டு லைவ்லிஹுட் ரிசோர்ஸ் சென்டர்னு ஒன்று இருக்குது. லைவ்லிஹுட் ரிசோர்ஸ் சென்டரில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான பயிற்சி அளிக்கிறோம். வேறு வேறு வகையான பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. ஒன்று வந்துட்டு டெய்லரிங் ஒன்று கொடுக்குறோம், இன்னொன்று வந்து பேக்கரி ட்ரைனிங் கொடுக்குறோம், இன்னொன்று வந்து கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ். இந்த 3 ட்ரைனிங் கொடுக்குறோம். அடுத்தது வந்துட்டு பேராஃப்ளஜியா ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது. அதில் வந்துட்டு தெரப்பி, ஃபிசியோதெரப்பி வந்து டெய்லி ஒரு 15லேருந்து 20 பேர் வந்து அங்கே வந்து ஃபிசியோதெரப்பி இலவசமாக பெற்றுக்கிறாங்க. 3 ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க, குவாலிஃபைடு ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க. அங்கே வந்துட்டு எல்லாம் ஃபுல் ஃப்ளெஜ்டு தெரப்பி சென்டர் இருக்குது. ஸோ அங்கே 15லேருந்து 20 பேர் டெய்லி வந்து நாங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் வச்சுருக்கோம். அந்த ஆம்புலன்ஸ் போய் கூட்டிகிட்டு வந்து அதை தெரப்பி முடிஞ்சதுக்கப்புறம் இறக்கி விட்டுறோம். இது ஒரு முக்கியமான அங்கம். அடுத்து வந்து ஸ்பைனல் கார்டு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது. அதில் வந்துட்டு அங்கேயே தங்கிட்டு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி இருக்கிறவங்க வந்து 3 மாதம் 6 மாதம் வந்து அவங்களுக்கு தெரப்பி கொடுக்கணும். ஆனால் வந்து அவங்க வந்துட்டு டெய்லி போயிட்டு வர முடியாது. அதனால் அங்கேயே தங்கிட்டு தெரப்பி எடுத்துக்கிற மாதிரி ஒரு வசதி பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து 6 பெட் இருக்குது. 6 பேருக்கு வந்து உரிய வசதிகள் எல்லாம் அங்கே இருக்குது. இதெல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்துட்டு பிறப்புலேயே டிஃபார்மிட்டி இருக்கிற குழந்தைங்களுக்கு அவங்க 18 வயசு வரைக்கும் அவங்களுக்கான மருத்துவ செலவு, சர்ஜரி பண்ணுறதுக்கான மருத்துவ செலவு வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ இதுதான் various types of facilities and இது நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
இது கால்ஃப் கிளப்புக்கு வந்து அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி இந்த ஈவெண்ட்டை நடத்துறதுக்கு ரொம்ப இது பண்ணாங்க. அதனால் அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இப்போ நாங்கள் லாஸ்ட் இயர் நாங்கள் பண்ணது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் இங்கே ஃபண்ட் ரைஸ் பண்ணோம். அது வந்து இப்போ நான் இந்த சொன்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்துக்கும் அந்த ஃபண்டு செலவு பண்ணுங்க. அது வந்து இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கான அவங்கள பார்த்துக்கிறது ஒன்று, பேராஃப்ளஜியா ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் எல்லாத்தையும் பார்த்துக்கிறது, இந்த இதுக்காக செலவு பண்ணோம். இதெல்லாமே ரெண்டு ஒரு பில்டிங் ஆஃபீஸ் ரிசப்ஷன் சென்டர்னு ஒரு பில்டிங் ஒன்று கட்டியிருக்கிறோம். அந்த ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி சென்டர் வந்து இந்த வருஷம் தான் இனாகுரேட் பண்ணியிருக்கோம். அதில் அதுக்கு செலவு பண்ணி கட்டியிருக்கோம். ஸோ வருஷம் வருஷம் நாங்கள் வந்து ஃபெசிலிட்டிஸ் இம்ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டுருக்கிறோம். அப்புறம் அந்த பயனாளிகளையும் வந்து உங்கள் மெயினாக அந்த ப்ரெஸ்ஸோட இது வந்து நிறைய பயனாளிகள் எங்களை தேடி வரணுங்கிறது தான் எங்களோட குறிக்கோள்.
லாஸ்ட் இயர்லேருந்து அந்த 20 லேக்ஸ் வந்து கால்ஃபர்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க.
இந்த டோர்னமெண்ட்னால
லாஸ்ட் இயர் நம்ம இந்த டோர்னமெண்ட் நடத்தினதுக்கு 20 லேக்ஸ் டொனேஷன் வந்து கால்ஃப் மெம்பர்ஸ் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க last one year.
Sir, regarding golfers, compared to last year, around the variation இந்தியாவிலிருந்து வேறு பக்கத்துல வந்திருக்காங்களா சார்?
இல்லைங்க, எல்லாம் லோக்கல் தாங்க, எல்லாம் local.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் sir. Compared to last year இந்த அளவுக்கு.
It's almost exactly the same. The format is such that 92 people is quite a lot for one day. ஒரு நாள் அதுக்கு மேலே ஆட முடியாது.
போன வருஷம் ஆடினாங்க, இந்த வருஷம் 92 பேர் ஆடி இருக்காங்க. 96 சாரி.